மேல்மா சிப்காட் எதிர்ப்பு கூட்டமைப்பு விவசாய விளைநிலங்களை பாதுகாப்பதற்காக சிறை சென்ற விவசாயிகளுக்கான பாராட்டு கூட்டத்தினுடைய தலைவர் அவர்களே, இந்த பாராட்டு நிகழ்ச்சியில் பங்கேற்று கருத்துரைகளை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளை சார்ந்த தோழர்களே, தலைவர்களே, திரளாக இந்த நிகழ்வில் பங்கெடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதியினுடைய போர்க்குணமிக்க விவசாய பெருமக்களை, என்னுடன் வருகை தந்திருக்கக்கூடிய செய்யாறு பகுதியின் கட்சி செயலாளர் அருமை தோழர் டி வெங்கடேசன் அவர்களை, உங்கள் அனைவருக்கும் நான் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக போராட்டம் என்று சொன்னால் மக்களெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலங்களில் அச்சப்பட்டு போராட்டங்களுக்கு வருவதே குறைவான ஒரு காலத்தில் நாம் இருந்திருக்கிறோம். இந்திய நாட்டினுடைய விடுதலை போராட்டமாக இருந்தாலும் அந்த விடுதலை போராட்டத்தோடு சேர்ந்த நிலமீட்பு போராட்டமும் மிகப்பெரிய விவசாயிகள் போராட்டமாக நம்முடைய முன்னோர்கள் போராடி இருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைய இந்த போராட்டத்தினுடைய வெற்றியாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்திய நாட்டினுடைய வரலாற்றில் நிலங்கள் எல்லாம் யாரிடம் இருந்தது? பெரிய பெரிய மிராசுகிட்ட தான் நிலங்கள்லாம் இருந்தது. பெரிய பெரிய ஜமீன்தார்கிட்ட நிலங்கள் இருந்தது. நிலப்பிரபுக்கிட்ட தான் நிலங்கள்லாம் இருந்தது. நம்மகிட்ட நிலம் இருந்ததா? நம்மெல்லாம் வந்து பண்ணை அடிமைகள். பெரிய பெரிய பண்ணையார்கிட்ட அடிமையாக கிடந்தவங்க அல்லது குத்தகை விவசாயிகளாக வாழ்ந்து கொண்டிருந்த மக்களிடம் உழுபவனுக்கு நிலம் சொந்தம் என்கிற கோரிக்கைகளை, கொள்கைகளை எல்லாம் முன்வைத்து நடத்திய போராட்டத்தினுடைய விளைவாகத்தான் நம்மிடத்தில் நிலங்கள் வந்தது. அப்படிப்பட்ட நிலைமைகளில் இருந்து இன்று ஆளுகிற அரசுகள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மிடத்தில் இருக்கக்கூடிய நிலங்களை எல்லாம் மீண்டும் இப்போது வளர்ச்சி அடைந்து வரக்கூடிய இந்த முதலாளித்துவ சமூகத்தில் பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கும் பன்னாட்டு முதலாளிகளுக்கும் நம்முடைய நிலங்களை எல்லாம் அடிமாட்டு விலைக்கு வாங்கி அவர்களுக்கு நிலங்களை கொடுக்கக்கூடிய ஒரு கொள்கையை, திட்டத்தை வைத்து செயல்படுகிறார் என்று சொன்னால், அப்படிப்பட்ட கொள்கைகளை எதிர்த்த போராட்டத்தில் செய்யார் சிப்காட் எதிர்ப்பு விவசாயிகளுக்கு நான் நெஞ்ச நிறைந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
குறிப்பாக நம்முடைய விவசாய பெருமக்கள் அரசாங்கத்தால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். எவ்வளவு வழக்கறிஞர்கள் இருந்தாலும் கூட திருவண்ணாமலையில் இருந்து செயல்படக்கூடிய தோழர் கண்ணன் அவர்கள் தலைமையான வழக்கறிஞர்கள் குழு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்முடைய சிறையில் இருந்த தோழர்களை வெளியில் கொண்டு வருவதற்கு கடுமையான போராட்டத்தை நடத்தியமைக்காக நம்முடைய பகுதியில் மக்களின் சார்பாக, விவசாயிகள் சார்பாக அத்தகைய வழக்கறிஞர்கள் குழுவிற்கு நாம் நெஞ்ச நிறைந்த வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் கரவொலி எழுப்பி தெரிவிக்கலாம். இன்னும் சொல்ல போனால் பல்வேறு அரசியல் கருத்துகளில் மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் கூட இந்த மேடையிலே நாம் அனைவரும் நம்முடைய விவசாய மக்களின் நிலங்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற அந்த ஒற்றை கருத்தின்பால் நம்மை இணைத்திருக்கிறார்கள். இங்கு கூட தலைவர்கள் மாநில அரசாங்கத்தோடு மிக நெருக்கமாக இருக்கிற தலைவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அப்படியே சொல்லி நிறுத்தலாம். ஆனால் அரசினுடைய கொள்கைகள் என்பது எப்படி இருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டுதான் பத்தாண்டு காலமாக இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளருடைய கொள்கைகள். இரண்டாயிரத்தி பதிமூணு நில கையகப்படுத்தல் சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். நான் அதிகமாக அதுக்குள் பேசவில்லை. ஒரு விவசாயி தன் நிலத்தை அவனுடைய விருப்பம் இல்லாமல் நிலத்தை எடுக்கக்கூடாது. அரசுகள் அவ்வாறு அந்த சட்டத்தை அவர்கள் போட்ட சட்டம், நம்மிடம் இருக்கக்கூடிய நிலங்களை எல்லாம் அபகரித்து கார்பரேட் நிறுவனங்களுக்கும் பன்னாட்டு முதலாளிகளுக்கும் தாரை வார்ப்பதற்காக அவர்கள் போட்ட சட்டம் நிலம் கையகப்படுத்தல் சட்டம். அந்த சட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கிற மிக முக்கியமானது, விவசாயிகளுடைய விருப்பம் இல்லாமல் அவருடைய கருத்துக்களை கேட்காமல் நிலங்களை கையகப்படுத்தக்கூடாது என்று சொல்லப்பட்டிருப்பதை இவர்கள் கடைபிடிக்கிறார்களா என்பதுதான் நம்முடைய மிக முக்கியமான கேள்வி. பிறகு அதில் சொல்லப்பட்டிருக்கிற பல்வேறு அம்சங்களை சட்டத்தை போட்டவர்களே மீறி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய விவசாயிகள் நூறு நாட்களை கடந்து அமைதியான முறையில் இந்த போராட்டத்தை நடத்துகிற போது பெண்கள் உள்பட நூறு பேருக்கு மேல வழக்கு இருப்பதாக நாங்களும் இந்த சுற்று வட்டாரம் முழுமைக்கும் சென்று விவசாயிகளுடைய நிலைமையெல்லாம் கேட்டறிந்தோம். எங்கள் சாகடித்து விட்டுத்தான் இந்த நிலங்களை எடுக்க வேண்டும் என்று தாய்மார்கள் சொன்னதையெல்லாம் நாங்கள் கேட்டோம். அப்பொழுது இந்த விவசாய பெருமக்கள், பெண்கள் இந்த நிலங்களை எவ்வளவு நேசித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்தியாவில் தொழில் வளர்ச்சி தேவையா?
அல்லது நிறுவனங்கள் வர வேண்டுமா? வர வேண்டும். அப்போதுதான் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்பதெல்லாம் இருக்கிறது. ஆனால் அது விவசாயிகளின் விருப்பத்துக்கு மாறாக இருக்கக்கூடாது என்பதைத்தான் இந்த போராட்டத்தினுடைய நோக்கங்களும் கருத்துகளும் கொள்கைகளும் ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு உணர்த்த வேண்டிய ஒரு அவசியம் இருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன். ஆகவே சிறைக்கு சென்றிருப்பவர்களுக்கு இப்பொழுது நாம் பாராட்டு தெரிவித்து விட்டாலும் கூட முழுமையான வெற்றியை நாம் ஈட்டுகிற போதுதான் அது உண்மையான பாராட்டு நிகழ்வாக இருக்க முடியும். ஏன் என்று சொன்னால் இன்னமும் கூட ஆட்சியாளர்கள் இந்த நிலங்களை மக்களிடமிருந்து எடுப்பதற்காக அவர்கள் பல்வேறு விதமான யுக்திகளை கையாளுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் எட்டு வழி சாலையை அவர்கள் போடுவதற்கு முயற்சித்த போது திருவண்ணாமலை மாவட்டம் முழுமையில் இருக்கக்கூடிய விவசாயிகளை ஒருங்கிணைப்பதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முன்னணி பாத்திரத்தை வகித்தது. அப்போது காவல்துறை கூட்டத்தை நடத்துவதற்கு இடம் தர மறுத்தார்கள். அன்றைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அலுவலகத்தில் தான் விவசாயிகள் ஒருங்கிணைப்பு கூட்டத்தை நடத்த முடிந்தது. ஆகவேதான் சொல்லுகிறோம், இத்தகைய தடைகள் ஏற்படுகிற போதும் கூட அதையெல்லாம் உடைத்தெறிகிற வகையில் விவசாயிகள் பக்கம் நின்று ஒரு உறுதிமிக்க போராட்டத்தை நடத்தக்கூடிய அமைப்பில் இருந்து நான் இங்கே வந்து பேசிக் கொண்டிருக்கிற அந்த கருத்தின் அடிப்படையில் இந்த விவசாயிகளுடைய இந்த போராட்டம் வெல்ல வேண்டும், வெற்றி பெற வேண்டும். சிறைக்கு சென்றவர்களுக்கு பாராட்டு என்பது நாம் முழுமையான வெற்றியை கண்டபோது மேலும் மேலும் வெற்றி விழாவாக அதை நாம் முன்னெடுப்போம் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து நிறைவு செய்கிறேன். வணக்கம்.